اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي أخرج المرعى فجعله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் இந்த ஜும்மா தொழுகை நிகழ்ச்சியிலே ஜும்மாவுடைய ஒழுங்குகளை, அதனுடைய சட்டத்திட்டங்களை நாம் தொடராக அறிந்து வருகிறோம். அதன் தொடர்ச்சியாக ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் இயன்ற வரை உரை நிகழ்த்துவதற்கு முன்னரே போட்டி போட்டுக்கொண்டு முன்னாலேயே வந்துவிட வேண்டும் என்பது ஜும்மாவுடைய ஒழுங்குகள்ல ஒரு முக்கியமான ஒழுங்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருத்தர் ஜும்மாவுக்கு முதன் முதல்ல வருகிறாரோ அவர் ஒரு ஒட்டகத்தை அறுத்து குர்பானி கொடுத்து அதை மக்களுக்கு தர்மம் செய்தால் எவ்வளவு நன்மையை பெற்றுக்கொள்வாரோ அவ்வளவு நன்மையை கூடுதலாக பெற்றுக்கொள்வார். ஜும்மாவுடைய நன்மை தனியா கிடைக்கும், ஜும்மாவுல செய்யற அந்த வணக்கங்களுக்கான நன்மை தனியா கிடைச்சிரும். இது போனஸ். கூடுதலாக அல்லாஹ் என்ன தர்றான்னு கேட்டா, யார் ஃபர்ஸ்ட் வருகிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஒட்டகத்தை அறுத்து தர்மம் செய்த கூலியை தருகிறான், பரிசை தருகிறான்.
யார் இரண்டாவதாக வருகிறாரோ மாட்டை அறுத்து குர்பானி கொடுத்த நன்மையை பெற்றுக் கொள்கிறார். மூன்றாவதாக வரக்கூடியவர் ஒரு ஆட்டை குர்பானி கொடுத்த தர்மம் செய்த நன்மையை பெற்றுக் கொள்கிறார். அதற்கு பிறகு நான்காவது வர்றவர் ஒரு கோழியை தர்மம் செய்த நன்மையை பெற்றுக் கொள்கிறார். அதுக்கப்புறம் வரக்கூடியவர் ஒரு முட்டையை தர்மம் செய்த நன்மையை பெற்றுக் கொள்கிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அப்ப ஜும்மாவுக்கு வரக்கூடியவர்கள் இந்த உரை நிகழ்த்துவதற்கு முன்னரே வந்துவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த எப்ப உதாரணமா பயான் ஆரம்பிச்சாச்சு, யாருமே வரல, அப்பதான் ஒருத்தர் முத முதல்ல வர்றாருன்னு வைங்களேன், அவருக்கு இந்த நன்மை கிடைக்காது. இது எப்ப வந்து விட வேண்டும் என்று சொன்னால், இமாம் அந்த மெம்பர்ல அமர்ந்து விட்டாரேயானால் வானவர்கள் வந்து ஏட்டை மூடி விடுகிறார்கள். இந்த போனஸ் மார்க் போடுறத அவங்க நிறுத்திக்கிறாங்க. அப்ப இந்த போனஸ் எப்ப போடுவாங்கன்னு கேட்டா, இந்த இமாம் மெம்பர்ல ஏறுவதற்கு முன்னாடி வருபவர்கள்ல யார் ஃபர்ஸ்ட், ஒரு 5 பேருக்கு இந்த மாதிரியான ஒரு நன்மை கூடுதலா கிடைக்கிறது. அந்த 5 பேரா நம்ம இருக்கணும். இந்த வாரம் 5 பேரா இருக்கலன்னு சொன்னா அடுத்த வாரம் என்ன செய்யணும், இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து பார்க்கணும். அப்பவும் நமக்கு முன்னே 5 பேர் வந்துட்டாங்கன்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் 5 நிமிஷத்துக்கு முன்னாடி வரணும். இப்படியே வந்து அந்த தரஜாவை என்னைக்காவது ஒரு நாள் நம்ம அடையணும். வார வாரம் கூட அடைவதற்கு போட்டி போடணும். அப்ப இந்த ஜும்மாவுக்கு வரக்கூடிய நம்ம காட்சியை பார்க்கிறோம். எல்லாம் அந்த இகாமத்து எத்தனை மணிக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்து கரெக்டான டயத்துக்கு வரக்கூடியவர்களை பார்க்கிறோம். மெம்பர்ல ஏறும்போது கரெக்டா வரக்கூடியவங்களை பார்க்கிறோம். அதெல்லாம் ஓகே தான், அதனால குற்றம் ஒன்றும் வராது. இந்த கூடுதலான ஒரு போனஸாக கிடைக்கக்கூடிய நன்மையை நாம இழந்து விடுகிறோம். இது ஜும்மாவுல கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒழுங்கு. இந்த செய்தி புகாரியில இந்த முதல்ல வரக்கூடியவருக்கு இரண்டாவது வரக்கூடியவருக்கு உள்ள நன்மைகளை பற்றி எல்லாம் புகாரி முஸ்லிம் போன்ற நூல்களில் ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து ஜும்மாவுக்கு வந்தவர்கள் வந்த உடனே எந்த இடத்துல சாயறதுக்கு செவர் இருக்கிறது, எந்த இடத்துல ஃபேன் நல்லா வேகமா வீசுகிறது, இப்படி பார்த்து தான் நம்ம உட்கார்றோம். வரும் பொழுது எப்படி உட்கார வேண்டும் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், முதல் வரிசையில் வந்து அமர்வதற்குரிய சிறப்பை இவர்கள் மாத்திரம் அறிந்து கொண்டார்களேயானால் அதுக்கு ஏற்படுற போட்டியில சீட்டு குலுக்கி போட்டுதான் முடிவு செய்ய வேண்டி வந்துருமா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முதல் வரிசைக்கு கிடைக்கிற நன்மை எவ்வளவுன்னு தெரிஞ்சிருந்தாங்கன்னு சொன்னா முதல் வரிசையில் எவ்வளவு பேர் 25 பேர் நிக்க முடியும், 500 பேர் வந்துருவாங்களாம். அதிகமா அதிகமா வரும்போது நான் தான் நீ தான் போட்டி போட்டு கடைசியில சீட்டு குலுக்கி போட்டு தான் ஒரு 25 பேரை தேர்ந்தெடுக்கணும். அப்படி சொல்ல ஒண்ணாத வர்ணிக்க முடியாத நன்மைகள் முதல் வரிசையில அமர்வதற்கு இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதே மாதிரி சஃப்புகள்ல சிறந்ததை சொல்லும் பொழுது அல் அவ்வல் ஃபல் அவ்வல்ங்கிறாங்க. முதல் வரிசை கிடைக்கலன்னு சொன்னா அதுக்கடுத்து முதல் வரிசை எங்க இருக்குன்னு பார்க்கணுமே தவிர நமக்கு வசதி எங்க இருக்குது, எங்க வந்து ராகத்தா இருக்கும் அப்படிங்கிறத வந்து பார்க்காம முதல் வரிசைக்கு வருவதற்காக நம்ம என்ன செய்யணும், முயற்சி பண்ணணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி, இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ். இது ஜும்மாவுக்கு மாத்திரமல்ல, பொதுவாகவே பள்ளிவாசல்களுக்கு வரக்கூடிய